சொந்தங்களே, ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் மதுரை வளர்மதி. சரியா? மதுரை வளர்மதி. ஓகே, நான் இப்போ என்ன பேச வந்தேன்னா, என்ன நினச்சிருக்கீங்க நீங்கள்? திருநங்கையை பற்றி பேசியிருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சிச்சின்னா அதை நல்ல முறையாக கொண்டு போய் அதை கடைசி வரைக்கும் கிடைத்த உறவுகளை விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. 3.75 நாளில் சேர்றீங்க, பழகுறீங்க, அவங்க வீட்டுக்குள்ளே போகிறீங்க, அவங்க வீட்டில் போய் திங்கிறீங்க, அங்கேருந்து இங்கே போகிறீங்க, இங்கே போய் இங்கே திங்கிறீங்க, இங்கிட்டு திங்கிறீங்க, அங்கிட்டு திங்கிறீங்க, திண்டு விட்டு திருநங்கையை பற்றி பேசியிருக்கீங்க. உங்களுக்கு நல்லா தெரியாது, திருநங்கையை பற்றி பேசுனீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் பொசுக்கி போடுவாங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் இப்போ இந்த என்கிட்ட எல்லாம் இருக்காங்க திருநங்கை, நிறையா தெரிஞ்சவங்க இருக்காங்க. உங்கள்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்க, வந்து கிழிச்சிருவாங்க உங்களை, தெரியுமா? என்ன தைரியம் இருந்தால் நீங்கள் புரணி பேசியிருப்பீங்க. என் மருமக பேசியிருக்கவே மாட்டா. என் மருமக சுத்தமாக அதை பற்றி பேசியிருக்க மாட்டா. ஏ மூக்குப்படி மூக்குப்படி, நீ தான் இதுக்கு போகிற காரணம். நீ சும்மாவே இருக்க மாட்டியா? அவளை வாயை பிடுங்கி அவள் வீட்டுக்கு போயிட்டு கடைசியில் அவளை தானே இப்போ திருநங்கையெல்லாம் இழுத்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீ ஒரு குட்டை கத்திரிக்காய். என் மருமக ஒரு 4 எலும்பு குச்சியை வச்சுக்கிட்டு அவ வாட்டுக்கு இருக்கிறா. நீ ஒரு குட்டை கத்திரிக்காய் மாதிரி இருக்கிற. நீ திருநங்கைகளை பற்றி பேசுகிற. திருநங்கை எவ்வளோ அழகி தெரியுமா? திருநங்கைன்னா என்னன்னு தெரியுமா? அவங்களுடைய ஒழுக்கங்கள் தெரியுமா? அவங்களுடைய உண்மைத்தன்மை தெரியுமா? அவங்க எவ்வளோ நன்றி உள்ளவங்கன்னு தெரியுமா? நீங்கள் எப்படி நீங்கள் திருநங்கைகளை பற்றி பேசலாம்? ஏன் திருநங்கைகள் வந்தாங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டேங்க, நான் சொல்லிட்டேன். சரியா? எல்லா ப்ரூஃபும் என் கையில் இருக்குது. இருக்க போய் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்டி மருமகளே, நீ ஏன்டி பயப்படுற? நான் இருக்கேன்டி அத்தை, உனக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன் உனக்கு அத்தை, நீ கவலைப்படாத. அவள் புருப்பு போட போகிற, புருப்பு போட போகிற, புருப்பு போட போகிற, புருப்பு. ஏ பருப்பு, உன் பருப்பெல்லாம் இங்கே வேகாது மூக்குப்படி, உன் பருப்பெல்லாம் இங்கே வேகாது. புருப்பை எடுத்து மக்கள்கிட்ட எடுத்து போடு போடு, அதையும் தான் பார்ப்போமே. நீ எந்த புருப்பை பேசுன, அந்த அம்மா இந்த பருப்பை பேசுச்சு, ரெண்டு பேரையும் பார்ப்போமே. புருப்பை நீ ஒழுங்காக வெளியே எடுத்து போடுற. ஏன்னா சும்மா உக்காந்துக்கிட்டு அப்படியே உருட்டிக்கிட்டு கண்டென்ட் மாதிரி பண்ணிக்கிட்டு சம்பாதிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம்ட்டு அவ பாவம் அப்புறாணி பொம்பளைய ரொம்ப பேசாத.
ரொம்ப என் மருமகளை ரொம்ப பேசுகிற. ரெண்டு பேருக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது? ஏன் பயப்படுற? நீ ஏண்டி பயப்படுற மருமகளே? புருப்பை வேணா மூக்குப்பொடி போடட்டும், பார்த்துக்குருவோம் என்னான்னு தானே. புருப்பை பார்த்துருவோம் அப்படின்னு கவலைப்படாத. நீ எதுவும் இது பண்ணாத. அத்தை நான் வர்றேன் உனக்கு சப்போர்ட் பண்ண, சரியா? எவ்வளோ இது இருந்துச்சுன்னா எப்படி எப்படி சுற்றி சுற்றி விட்டு நீ வேடிக்கை பார்க்குற? உன் வேடிக்கையை பூரா நான் பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கேன். கிளவென்ற கூனை கிளவென்ற என்னென்னமோ என்னென்னமோ ரொம்ப ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க. மூக்குப்படி பார்த்து பத்திரமா பேசு. வார்த்தைகளை கொட்டிட்டோம்னா அள்ளவே முடியாது. நீ நினைக்கிற நமக்கு வீவஸ் வருது, அள்ளி அள்ளி சம்பளம் அள்ளலாம்னு நினைக்கிறியா நீ? பாவம், அவ எவ்வளோ ஒரு நல்லவ, உனக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கா. நல்லது செஞ்சவளை போய் நீ திருநங்கைகளை பற்றி பேசணும்னு சொல்கிறியே. ஏட்டியே உங்களுக்கெல்லாம் கொழுப்படிச்சு போய் தெரியுதா? உட்காந்து சும்மா திண்டுக்கிட்டு இருக்க முடியலையா? ஏண்டி ஏம்மா சுமி மருமகளே, நான் என்ன சொல்கிறேன், நீ தான் ஒரு மாப்பிள்ளைய லவ் பண்ணுறியாம்ல, நீ தான் லைவ்லாம் சொல்கிறியே நான் லவ் பண்ணுறேன், எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா நான் கல்யாணம் முடிச்சிருவேன்டு. ஏய் இந்தாடா, நீ சீக்கிரமாக டைவர்ஸை குடுறா. பாவம், அவள் போய் நல்ல வாழ்க்கையாவது வாழட்டும்டா. உன்கிட்ட இருந்துக்கிட்டு சீரழிகிறதுக்கு அவள் போய் நல்ல வாழ்க்கை வாழட்டும்டா. என்னடா கிளவி கிளவின்றீங்க? யாரா கிளவி? யார் கிளவி? அவளை இஷ்டப்பட்டு விரும்பி நான் கல்யாணம் முடிச்சுக்கிறோம்னு சொல்கிறாங்களா? யாருன்னு தெரியாதானா கல்யாணம் முடிச்சுக்கிற போகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த கல்யாணத்துக்கு நான் வரேன்டி, நீ சீக்கிரமாக இன்னியும் லேட் பண்ணாமல் அதுக்குரிய வேலைகளை பண்ணுடி. ஆமாண்டு ஒத்துக்கடி. என் சின்ன மருமக எப்படி பார்த்தியா? நான் என்ன அவளை தப்பு தப்பாக சொன்னேன். ஆமாம் அப்படித்தேன் அப்படித்தேன் அப்படித்தான் செய்வேன், நான் தான் அப்படித்தான் அப்படித்தான் சொல்கிறா. அது மாதிரி நீ ஏன் பேச மாட்டுற? ஏன் இல்லைன்ற எதையுமே? ஆமாம் நான் பேசினேன் பேசினேன் அப்படின்னு ஒத்துக்கோ. இல்லாட்டி பொறுப்படுத்து போட சொல்றியே. ஏன்டி பயப்படுற? ரொம்ப பயப்படுறடி நீ. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் உன்னை பற்றி. அழுகுற அழுகுதேன்னு வச்சுக்கவேன், அழுதா யாருமே உன்னை நம்ப மாட்டாங்க. அழுகாத, அழுகாம உண்மைத்தன்மையை எடுத்து சொல்லு. ம் C C C C C C, கர்மம் கர்மம் கர்மம். என்னென்னலாம் பேசுகிறீங்க? எனக்கு 4 புருஷன், உனக்கு 4 புருஷன், உனக்கு 5 புருஷன், எனக்கு 5 புருஷன், இதெல்லாம் பேசிதான் உங்களுக்கு சம்பளம் வரணும்டா. அப்படி எது உங்கள் வீட்டுக்கெல்லாம் ஆளே இல்லையா? உங்கள் வீட்டில் எல்லாம் சொந்த பந்தமே இல்லையா? உங்களை எல்லாம் தட்டி கேட்க ஆளே கிடையாதா? ஏன் இப்படிலாம் அசிங்கப்படுத்துறீங்க? மதுரை மண்ணில் பிறந்துட்டு இவ்வளோ கேவலம் பேசுகிறீங்க. உங்களுக்கு வேறு கண்டென்ட்டே கிடையாதா? எவ்வளோ எவ்வளோ வாய் பேசிக்கிட்டு இருக்கீங்க, பார்க்க சகிக்க மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப பேசுகிறீங்க. அவள் பாவம் மருமக வந்து ரொம்ப அவ புருஷனும் விட்டுட்டு போய் ஏதோ அவ பாட்டுக்கு இருந்துக்கிட்டு எப்படி ஒரு குமரி மாதிரி, குமரி தான் அவ. எப்படி நீ கிழவின்னு சொல்லலாம்? கிழவின்னு சொல்லலாமா? மக்களே சொல்லுங்க மக்களே. என் மருமக கிழவியான், இவ குட்டா கத்திரிக்காய் மாதிரி இருந்துக்கிட்டு இவளை போய் கிழவின்றாளே, இது தப்பு இல்லையா மக்களே? தப்பா தப்பு இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்க. எதுக்கு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காளுங்க? எனக்கு இன்னும் ஓவராக பேசிக்கிட்டு இருக்கா. என்ன தப்பு தப்பாக பேசாதீங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க. எனக்கு ரொம்ப டென்ஷனாக வருது. நான் ரொம்ப ரொம்ப பேசி விட்டு போடுவேன். அதுக்கு மேலே அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப ரொம்ப பேசுகிறீங்க. ஏன்னா திருநங்கைகளை பற்றி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க. யார் திருநங்கை? திருநங்கைன்னு பார்த்தீங்களா? திருநங்கையெல்லாம் எப்படி ஒரு அழகு அழகாக இருக்காங்க. திருநங்கைகளை பற்றி கொச்சையாக பேசுகிறீங்க. நீங்கள் எல்லா பேருமே வெட்டியாக போகிறீங்க. நான் சொல்லிட்டேன், இதோட பேச்சை நிறுத்திக்கோங்க. நீ நல்ல பிள்ளையாக இருந்துச்சுன்னா மக்களுக்கு பொறுப்பெடுத்து நீ போடுற. போட போகிறேன் போட போகிறேன் போட போகிறேன்னு உன் மிரட்டலுக்கெல்லாம் இங்கே யாரும் பயப்பட மாட்டாங்க. உன் பொறுப்பெடுத்து வெளியே எடுத்து போடு. நீ என்ன பேசுன, அவன் என்ன பேசுனா, அவனா குட்ட மூக்குப்படி நீ என்ன பேசுன, மருமகன் என்ன பேசுனான்னு உலகம் கேட்கட்டும், எல்லாரும் கேட்கட்டும். நீங்களே போட்டுக்கிறீங்க, நீங்களே வச்சுக்கிறீங்க. இவ என் மருமகாரி ஒன்றும் மூச்சு விட மாட்றா. எதுக்குடி பயப்படுற? பயப்படாதடி, நாங்கள் இருக்க முடியும் உனக்கு. சீக்கிரமாக அந்த மாப்பிள்ளைப்பா ரெடி பண்ணி சீக்கிரமா. ஏய் அவளுக்கு டைவர்ஸை குடுறா, பேசாமல் கல்யாணத்தை முடிச்சுட்டு போகட்டும், ஒரு நல்ல வாழ்க்கையை வாழட்டும். எதுக்குடா பாவத்தை இப்படி டைவர்ஸ் கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்க? நேற்று கூட சொல்கிறா, எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டா நான் கல்யாணம் முடிச்சு போயிடுவேன்றா. அதுக்கு பண்ணுறா சீக்கிரமா. எதுக்குடா அப்படி பண்ணுற? நீ பாட்டுக்கு சின்ன மருமகளோட இருந்து நீ பாட்டுக்கு வாழ்றா. இவ பாட்டுக்கு இவ போய் வாழட்டும்டா. எதுக்குடா அப்படி பண்ணுறீங்க? அசிங்கப்படுத்துறீங்களா? நம்ம குடும்பத்தையே கேவலப்படுத்துறீங்களா? நம்ம மதுரையில் பிறந்ததுக்கு வெக்கமாக இருக்குது எனக்கு, கேவலமாக இருக்குது. எப்படிலாம் நீங்கள் பேசி இப்படிலாம் பண்ணுறீங்க? எதுக்கு இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கே தெரியலை.